ஹிட்லர், வரலாற்றின் இருண்ட பக்கம். ஹிட்லர் வெறும் ஒரு அரசியல் தலைவர் அல்ல. அவர் மனிதகுல வரலாற்றில் மிகப்பெரிய அழிவுகளுக்கும் கொடூரங்களுக்கும் காரணமான ஒரு நபர். ஏன் அப்படிச் சொல்கிறேன்? இதோ சில காரணங்கள். ஒன்று, இனவெறி மற்றும் ஹோலோகாஸ்ட். இதுதான் ஹிட்லரின் மிகப்பெரிய பாவம். அவர் யூதர்களை ஒரு தாழ்ந்த இனம் என்று நம்பினார். லட்சக்கணக்கான யூதர்களை, குழந்தைகளையும் பெண்களையும் பெரியவர்களையும் விஷ வாயு அறைகளில் அடைத்துக் கொன்றார். இது ஹோலோகாஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது. இது மனித இனத்திற்கு எதிரான ஒரு மிகப்பெரிய குற்றம். யூதர்கள் மட்டுமல்ல, ரோமா மக்கள், ஓரினச் சேர்க்கையாளர்கள், மாற்றுத்திறனாளிகள் என பலரையும் கொடூரமாக கொன்றார். இரண்டு, இரண்டாம் உலகப் போர். உலகின் வரலாற்றில் மிகப் பெரியதும் அழிவுகரமானதுமான இரண்டாம் உலகப் போரைத் தொடங்கியதே ஹிட்லர்தான். தன் நாட்டு எல்லைகளை விரிவாக்க வேண்டும், ஜெர்மானிய இனம்தான் உலகை ஆள வேண்டும் என்ற வெறியில் மற்ற நாடுகளின் மீது படையெடுத்தார். இந்த போரில் கோடிக்கணக்கான மக்கள் இறந்தனர். நகரங்கள் அழிந்தன, குடும்பங்கள் சிதைந்தன. மூன்று, சுதந்திரத்திற்கு எதிரானவர். ஹிட்லர் ஜனநாயகம், பேச்சு சுதந்திரம், சிந்திக்கும் சுதந்திரம் என எதையும் நம்பவில்லை. அவருக்கு கட்டுப்பட்ட ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்தினார். அவருக்கு எதிராக யார் பேசினாலும் சிந்தித்தாலும் சிறை, சித்திரவதை, மரணம் நிச்சயம். மக்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க பொய்ப் பிரச்சாரங்களையும் பயங்கரவாதத்தையும் பயன்படுத்தினார். புத்தகங்கள் எரித்தார், செய்தித்தாள்களை கட்டுப்படுத்தினார். நான்கு, மனிதாபிமானமற்ற கொள்கைகள். மனிதர்களை மனிதர்களாக பார்க்காமல் தனது குறுகிய இனவெறி சித்தாந்தத்திற்குள் அடைத்து அதற்கு பொருந்தாதவர்களை ஒழித்துக்கட்ட வேண்டும் என்ற ஒரு கொடூரமான கொள்கையை கொண்டிருந்தார். அன்பும் கருணையும் பச்சாதாபமும் அவரிடம் இல்லை. ஹிட்லரின் செயல்கள் மனிதன் எவ்வளவு கொடூரமானவனாக மாற முடியும் என்பதற்கு ஒரு பயங்கரமான உதாரணம். அவரது ஆட்சி காலம் நாம் மீண்டும் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாத இருண்ட அத்தியாயம். அவரது வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வது இதுபோன்ற தவறுகள் மீண்டும் நடக்காமல் பார்த்து கொள்ள உதவும். மக்கள் இதை எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நான் விளக்குகிறேன்.
இன்னொரு விஷயம் வந்து தேங்காய்.
புத்தக எரிப்புகளின் நோக்கம்.
தேங்காயில வந்து நிறைய கொழுப்பு இருக்குன்றதுனால ஹார்ட்.
ஹிட்லர் மற்றும் நாஜிக்கள் புத்தகங்களை எரித்ததற்கான முக்கிய காரணம் அவர்களின் சித்தாந்தத்திற்கு முரணான அனைத்து கருத்துக்களையும் ஒழிப்பதுதான். நாஜி கட்சி ஒரு குறிப்பிட்ட உலக பார்வையை கொண்டிருந்தது. ஜெர்மானியர்கள் உலகின் மிக உயர்ந்த இனம், யூதர்கள் மற்றும் பிற சிறுபான்மையினர் தாழ்ந்தவர்கள், கம்யூனிசம் மற்றும் ஜனநாயகம் பலவீனமானவை. இந்த நாஜி சித்தாந்தத்தை மட்டுமே மக்கள் படிக்க வேண்டும், நம்ப வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். அவர்களுக்கு பிடிக்காத கருத்துக்களை கொண்ட புத்தகங்கள், அதாவது யூத எழுத்தாளர்களின் புத்தகங்கள். யூதர்கள் மீதான வெறுப்பின் காரணமாக யூத எழுத்தாளர்களின் படைப்புகள் அவர்கள் எவ்வளவு பிரபலமானவர்களாகவோ அல்லது கலைநயம் மிக்கவர்களாகவோ இருந்தாலும் எரிக்கப்பட்டன. மார்க்சிஸ்ட் மற்றும் கம்யூனிஸ்ட் இலக்கியம். நாஜிக்கள் கம்யூனிசத்தை தங்கள் முதன்மை எதிரிகளில் ஒன்றாக கருதினர். எனவே, கார்ல் மார்க்ஸ் போன்ற சிந்தனையாளர்களின் படைப்புகள் அழிக்கப்பட்டன. ஜனநாயக மற்றும் தாராளவாத சிந்தனைகள். சுதந்திரமான சிந்தனை, ஜனநாயகம், மனித உரிமைகள் போன்ற கருத்துக்களை முன்வைத்த புத்தகங்கள் நாஜி சர்வாதிகாரத்திற்கு அச்சுறுத்தலாக கருதப்பட்டன. அமைதி மற்றும் போருக்கு எதிரான படைப்புகள். நாஜிக்கள் போரை மகிமைப்படுத்தினர். எனவே, அமைதியைப் பற்றி பேசிய அல்லது போரின் கொடுமைகளை சித்தரித்த எந்த புத்தகமும் எரிக்கப்பட்டது. பாலியல் விடுதலை மற்றும் நவீன கலைப் படைப்புகள். நாஜி சித்தாந்தம் பழமைவாதமாகவும் கட்டுப்பாடாகவும் இருந்தது. எனவே, அவர்களின் சமூக விதிமுறைகளுக்கு சவால் விடுத்த படைப்புகளும் அழிக்கப்பட்டன. இந்த புத்தக எரிப்புகள் வெறுமனே புத்தகங்களை அழிப்பது மட்டுமல்ல. இது சிந்தனையின் சுதந்திரத்தை அழிக்கும் ஒரு முயற்சியாகும். வெவ்வேறு கருத்துக்களை, கேள்விகளை, விமர்சனங்களை மக்கள் அணுக முடியாதபடி தடுப்பதே அவர்களின் நோக்கம். நாஜிசத்திற்கு எதிரான ஆவிக்கு எதிரான அகெயின்ஸ்ட் தி அன் ஜெர்மன் ஸ்பிரிட் ஒரு போராட்டம் என்று அவர்கள் இதை அழைத்தனர். மக்கள் ஏன் இதை ஏற்றுக்கொண்டார்கள்? இது ஒரு சிக்கலான கேள்வி. அனைவரும் இதை ஆதரித்தார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் பல காரணங்களால் பலர் இதை எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை அல்லது ஆதரித்தார்கள். கட்டுப்பாடான பிரச்சாரம். நாஜிக்கள் ஊடகங்கள் அனைத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். வானொலி, செய்தித்தாள்கள், திரைப்படங்கள் மூலம் இடைவிடாத பிரச்சாரம் செய்தனர். மக்கள் எதை நம்ப வேண்டும், எதை நினைக்க வேண்டும் என்பதை தீர்மானித்தனர். பயம் மற்றும் அச்சுறுத்தல். நாஜி ஆட்சி ஒரு சர்வாதிகார ஆட்சி. நாஜி ரகசிய காவல்துறை, கெஸ்டாபோ மற்றும் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள் எதிர்ப்பவர்களை கடுமையாக ஒடுக்கின. புத்தக எரிப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர் அல்லது கொல்லப்பட்டனர். இந்த பயம் மக்களை மௌனமாக இருக்க வைத்தது. தேசியவாத உணர்வு. ஹிட்லர் ஜெர்மனியின் பெருமையை மீட்டெடுப்பதாக உறுதியளித்தார். முதல் உலகப் போரில் ஜெர்மனி அடைந்த அவமானத்திலிருந்து மக்களை மீட்டு, அவர்களை மீண்டும் வல்லரசாக மாற்றுவதாகச் சொன்னார். இந்த தேசியவாத உணர்வு பலரை நாஜிக்களை ஆதரிக்க தூண்டியது. பொருளாதார நெருக்கடி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இன் உலக பொருளாதார மந்தநிலை ஜெர்மனியை கடுமையாக பாதித்தது. வேலையின்மை அதிகரித்தது, வறுமை பெருகியது. ஹிட்லர் ஒரு தீர்வை கொடுப்பதாக உறுதியளித்தார். இது பலரையும் அவரை பின் தொடர வைத்தது. மக்களை மூளைச்சலவை செய்தல். பள்ளிக்கூடங்களில், இளைஞர் அமைப்புகளில் நாஜி சித்தாந்தம் புகுத்தப்பட்டது. குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் சிறு வயதிலிருந்தே நாஜி கருத்துக்கள் கற்பிக்கப்பட்டன. இது ஒரு தலைமுறையையே நாஜிசத்தை ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு தள்ளியது. அறியாமை மற்றும் நம்பகத்தன்மை. வெளியுலக தகவல்கள் அனைத்தும் நாஜிக்களால் வடிகட்டப்பட்டதால் பலர் என்ன நடக்கிறது என்பதை முழுமையாக அறிந்திருக்கவில்லை. நாஜிக்களின் வார்த்தைகளை நம்பினர். இந்த புத்தக எரிப்புகள் ஒரு புதிய, ஆபத்தான அத்தியாயத்தின் தொடக்கத்தை குறித்தன. இது வெறும் காகிதங்களை எரிப்பது மட்டுமல்ல. அது மனித சிந்தனையின் சுதந்திரத்தின் மற்றும் பன்முகத்தன்மையின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல். மனித வரலாற்றில் சிந்தனைச் சுதந்திரத்தை ஒடுக்கியதன் ஒரு பயங்கரமான நினைவூட்டலாக இது இன்றும் இருக்கிறது.
சண்டையை நிறுத்துங்கள். சமாதானமாக, அன்பாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழுங்கள். மற்றவர்களும் அப்படியே வாழ விடுங்கள். போர் நிறுத்தம் செய்யுங்கள். இறைவன் உங்களை கேவலமாக தண்டிப்பான். In English, please stop this fighting. Come, let's live in peace, love, joy, happiness and bliss, and let others live that way too. Declare a ceasefire. God will punish you for this shameful behavior. In Hindi, कृपया इस लड़ाई को रोकें। आइए शांति, प्रेम, आनंद, खुशी और परमानंद से जिएं और दूसरों को भी ऐसे ही जीने दें। युद्ध विराम घोषित करें। इस घिनौने व्यवहार के लिए ईश्वर आपको दंडित करेंगे। कृपया इस लड़ाई को रोकें। आइए शांति, प्रेम, आनंद, खुशी और परमानंद से जिएं और दूसरों को भी ऐसे ही जीने दें। युद्ध विराम घोषित करें। इस घिनौने व्यवहार के लिए ईश्वर आपको दंडित करेंगे।
அன்பையும்,பண்பையும் மனதில் வையுங்கள் அறமெனும் பொருளை கையில் கொடுங்கள் கல்வியும், ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுங்கள் சிந்தித்த செயலை செய்து காட்டுங்கள் நாமும் முன்னேறலாம் மற்றவரையும் முன்னேற்றலாம். அன்பையும்,பண்பையும் மனதில் வையுங்கள் அறமெனும் பொருளை கையில் கொடுங்கள் கல்வியும், ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுங்கள் சிந்தித்த செயலை செய்து காட்டுங்கள் நாமும் முன்னேறலாம் மற்றவரையும் முன்னேற்றலாம்.